அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 2 preliminary தேர்வுக்கு இன்னும் நம்ம கையில் ஒரு 40 டேஸ் கிட்ட இருக்குது. இந்த 40 டேஸை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு பேசிக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இப்போ இருக்கிற இந்த 40 டேஸை ரெண்டாக நீங்கள் டிவைட் பண்ணிக்கிங்க. 20 + 20, அதாவது கடைசியாக நான் சொன்ன அந்த 20 நாள் உங்கள் எக்ஸாம் இன்னைக்கு நீங்கள் எழுதுறீங்கன்னா அதுக்கு ஒரு 20 டேஸுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் வந்து புதுசாக எதுவுமே படிக்காதீங்க. ஏற்கனவே நீங்கள் படித்து வச்சுருந்த டாபிக்ஸ் என்னென்னலாம் நீங்கள் படிச்சிருக்கீங்களோ சப்ஜெக்ட் வைஸாக நீங்கள் வந்து அதை ரிவிஷன் பண்ண ஆரம்பிக்கணும். அது எப்படி நீங்கள் ரிவிஷன் பண்ணணுன்றதையும் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஏதாச்சும் ஒரு முக்கியமான டாபிக் படிக்காமல் இருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியன் பாலிட்டின்னு நம்ம எடுத்தோம்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸு, டிபிஎஸ்பி இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு டாபிக் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதில் இதெல்லாம் கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக அதிகமாக கேட்டுட்டு இருப்பாங்க. அது மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஒரு முக்கியமான டாபிக்ஸ் படிக்காமல் விட்டுருக்கீங்க, இல்லை கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக எக்கனாமி சார்ந்து ஒரு ஸ்கீம்ஸ் நான் படிக்கலை, கரண்ட் அஃபேர்ஸில் 6 மந்த் கரண்ட் அஃபேர்ஸில் முக்கியமான பொருளாதார திட்டங்கள், அப்புறம் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள், இது மாதிரி யூனிட் 5 ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் இதெல்லாம் நான் கவர் பண்ணாமல் இருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் அதெல்லாம் நீங்கள் கவர் பண்ணி வைக்கணும். இது வந்து ஃபஸ்ட்டு 20 டேஸில் நீங்கள் எதை அதெல்லாம் படிக்காமல் இருக்கீங்களோ முக்கியமான டாபிக்ஸு அது எல்லாத்தையும் நீங்கள் படித்து முடிச்சிருங்க. தமிழ் ஆர் இங்கிலீஷ் இந்த லாங்குவேஜ் பொறுத்த வரைக்கும் எந்த டாப்பிக்கும் சிலபஸில் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த எந்த ஒரு டாப்பிக்கையுமே நீங்கள் ஒமிட் பண்ணாமல் படிச்சிருக்கீங்களா அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு என்ஷூர் பண்ணிக்கோங்க. ஏன்னா தமிழாக இருந்தாலும் சரி இங்கிலீஷாக இருந்தாலும் சரி டோட்டலாக 7 யூனிட்ஸாக அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த 7 யூனிட்ஸில் எந்த ஒரு டாப்பிக்கும் நம்ம ஒமிட் பண்ணாமல் படிச்சிருக்கோமான்றதை ஃபஸ்ட்டு நீங்கள் வெரிஃபை பண்ணிங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதில் இருக்கிறதுல எது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ராக்டிஸ் வந்து அதிகமாக பண்ணணும். சும்மா படிச்சுக்கிட்டே இருக்கிறத விட ப்ராக்டிஸ் நாம அதிகமாக எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு கொஷின் இருக்குது அப்படின்னா அந்த கொஷினை எந்தெந்த கோணங்கள்லாம் நம்மளால் அந்த கொஷினை அணுக முடியும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியணும். இப்போ வந்து ஒரு ஜென்ரல் ஸ்டடீஸ், இப்போ குரூப் 2லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஷின் பேப்பரோட ஸ்டாண்டர்ட் வந்து ஒரு மாடரேட்லேருந்து ஒரு டஃப் லெவலாக இருக்குது அப்படின்னா கொஷினில் அதிகமான அசர்ஷன் ரிசர்ஷன் பேஸ் பண்ணி கொஷின் கேட்பாங்க, இல்லை ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணி கொஷின் கேட்பாங்க. அது மாதிரியான கொஷின் எல்லாம் நீங்கள் வந்து ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன் தவறு இல்லை ஒரு ஆப்ஷன் சரி அப்படின்னு தெரிகிற பட்சத்தில் அந்த ஆப்ஷனை மட்டும் எலிமினேட் பண்ணிட்டு எப்படி நான் சரியான ஆப்ஷனை எடுத்துகிட்டு வர போகிறேன் அப்படின்ற அந்த எலிமினேஷன் ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பில்டு பண்ணணும். அதெல்லாம் ஒரு நாளில் வராது. நம்ம அட்லீஸ்ட் ரிப்பீட்டடாக நம்ம பண்ணும் போதெல்லாம் நம்ம ஒரு நல்ல ஒரு தேர்ச்சியை நம்மளால் பெற முடியும். இப்போ வந்து இந்த group 2 group 2A preliminary exam, இப்போ நம்மளோட அல்டிமேட் எய்ம் என்னன்னா ப்ரிலிமினரி எக்ஸாமை தாண்டி நான் வந்து மெயின்ஸ் எக்ஸாமுக்கு கட்டாயமாக போயாகணும். அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணுறது அப்படின்றத நான் இதில் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்த நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம வந்து அதிகமாக நம்ம படித்த விஷயங்களை அதிகமான வாட்டி நம்ம ரிவிஷன் பண்ணணும். அந்த ரிவிஷனில் தான் உங்களுடைய சக்ஸஸே இருக்குது. இப்போ சமீபத்தில் நடந்த குரூப் 4 எக்ஸாம் எழுதின கேண்டிடேட்ஸுக்கு தெரிஞ்சிருக்கும், கொஷின் பேப்பருடைய நேச்சர் வந்து ரொம்ப ரொம்ப டஃப், அதாவது எக்ஸ்ட்ரீம் டிஃபிகல்ட்டியில் வந்து உங்களுக்கு கொஷின் இருந்துச்சு. இது மாதிரியான கொஷின் பேப்பரை நம்ம எப்படி அணுகணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விகள், எந்தெந்த கேள்வியெல்லாம் உங்களுக்கு சரியாக விடை தெரியுமோ அந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் முதல்ல விடை அளிச்சிருங்க. அழிச்சதுக்கப்புறம் தெரியாத கேள்வி, அதாவது ஒரு 50% நாலேஜ் இருக்கும் ஒரு கொஷினில், எனக்கு ஒரு 50% நாலேஜ் இருக்குது அப்படின்னா அந்த 50% நாலேஜை யூஸ் பண்ணி ஆப்ஷனை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுங்க. இது மாதிரி வந்து நம்மளுடைய அதிகமான கேள்விகளை நம்ம விடையளிக்கக்கூடிய அந்த கேள்விகளுடைய நம்பர்ஸ் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து நம்ம பார்த்துக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியம். ஒரு கொஷின் பேப்பர் டஃப்பாக இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம பேனிக் ஆகாமல், ஏன்னா கொஷின் பேப்பர் வந்து டஃப்னா உங்களுக்கு மட்டும் டஃப்பாக இருக்க போகிறது இல்லை, எல்லாத்துக்குமே தான் டஃப்பாக இருக்க போகுது. அந்த கொஷின் பேப்பரை நம்ம எப்படி அணுகுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த குரூப் 2 2A preliminary எக்ஸாமுக்கு இப்போ இருக்கிற இந்த 40 டேஸ் 20 + 20 நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த 20 டேஸ் வந்து நம்ம படிக்க போகிறோம். ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் வந்து எதெல்லாம் படிக்காமல் இருக்கோமோ அந்தந்த டாபிக்லாம் வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் முக்கியமான டாபிக்ஸ்னு இருக்கும். ஒரு 10 to 15 topics வந்து முக்கியமான டாபிக்ஸ் இருக்கும். அந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். இந்த 20 டேஸில் நம்ம படிக்காததை கவர் பண்ண போகிறோம். அது வந்து உங்களுக்கு தான் தெரியும் எந்த டாபிக் நம்ம படிக்காம இருக்கோம், முக்கியமான டாபிக் அப்படின்றத. அதை கவர் பண்ணுறது இந்த 20 டேஸில் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த group 2 group 2A preliminary exam பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டாக செக்ரிகேட் பண்ணுறோம். ஒன்று வந்து லாங்குவேஜ், இன்னொன்று வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டாக செக்ரிகேட் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம 8 மணி நேரம் நம்ம படிக்க போகிறோம் நம்மளோட ப்ரிப்பரேஷன் அப்படின்னா, அந்த 8 மணி நேரத்தில் கரெக்டாக 4 ஹவர்ஸ் வந்து நீங்கள் தமிழ் படிக்கணும். ரிமைனிங் 4 ஹவர்ஸ் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு நீங்கள் அலாட் பண்ணணும். இப்போ நீங்கள் லாங்குவேஜுக்கு நீங்கள் அலாட் பண்ண போகிற அந்த 4 ஹவர்ஸில் எப்படி இருக்கணும்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி படிக்காத டாபிக்ஸ் எல்லாமே நீங்கள் கவர் பண்ணிடுங்க. அந்த அலகு 1லேருந்து அலகு 7 வரைக்கும் ஏதாச்சும் நம்ம விடுபட்டிருக்கோம், ஏதாச்சும் ஒரு டாபிக் வந்து நாம படிக்காமல் விட்டுருக்கோம் அப்படின்றத கவர் பண்ணிடுங்க. கவர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு 5லேருந்து 7 ரிவிஷன் இந்த தமிழ் சிலபஸ் மொத்த டாப்பிக்கை நீங்கள் என்னென்னலாம் நீங்கள் படிச்சிருக்கீங்களோ அதை வந்து ஒரு 5லேருந்து ஒரு 7 ரிவிஷன் வந்து நீங்கள் கட்டாயமாக பண்ணியிருக்கணும். ஏன்னா நம்ம அதிகமாக திரும்ப திரும்ப படித்ததை படிக்க படிக்க தான் நமக்கு நம்ம ஃபைனலாக எக்ஸாம் எழுதும் போது நம்மளால் கான்ஃபிடென்ட்டாக அந்த தேர்வை வந்து நம்மளால் எழுத முடியும். இப்போ ரெண்டாவதாக இருக்கிறது ப்ராக்டிஸ். டெய்லியுமே ஒரு குறிப்பிட்ட அளவு கேள்வியை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், TNPSC கொஷின் ஸ்டாண்டர்டுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம தயாராகணும். அதுக்கு நம்ம டெய்லியுமே கொஷினை ப்ராக்டிஸ் பண்ணுவோம். கொஷின் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது நெக்ஸ்ட் ஸ்லைடில் நான் கொடுத்துருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் தேர்டாக இருக்கிறது previous year question paper analysis. இப்போ லாஸ்ட்டாக நடந்த குரூப் 4 எக்ஸாமு, அப்புறம் இந்த தமிழ் தாள் எங்கெங்கெல்லாம் வருதோ அந்த மாதிரியான எக்ஸாம் எல்லாத்துலேயும் லாங்குவேஜ் தொடர்பான கொஷின் பேப்பரை சரியாக நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டு போங்க. தமிழ் எங்கெங்கெல்லாம் வரும்னா குரூப் 4ல் வரும், குரூப் 2ல் வரும், அப்புறம் குரூப் 3ன்னு ஒன்று ஒரு எக்ஸாம் நடத்துவாங்க அதில் வரும். அப்புறம் HRC exam, அதாவது ஹிந்து அறநிலையத்துறை தேர்வுகள் எல்லாம் உங்களுக்கு இந்த தமிழ் இங்கிலீஷ் பேப்பர் இருக்கும். அந்த கொஷின் பேப்பர்ஸ்லாம் லேட்டஸ்ட்டாக நடந்த கொஷின் பேப்பர்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா கோத்ரூ பண்ணிட்டு போங்க. இதுதான் தமிழ் பொறுத்த வரைக்கும். தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம ரிவிஷனை அதிகமாக பண்ணணும். இலக்கண தமிழ்னா இலக்கண விதிகளை, இங்கிலீஷ் அப்படின்னா கிராமர் ரூல்ஸ், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். யூனிட் 7 அந்த அலகு 7லேருந்து வரக்கூடிய 15 கேள்விக்கு நம்ம இந்த ஸ்கூல் புக்கை தரவாக நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னாலே போதுமானதாக இருக்கும். யூனிட் 1லேருந்து யூனிட் 6 வரைக்கும் உங்களுக்கு அந்த கிராமர் தொடர்பான ரூல்ஸ்லாம் உங்களுக்கு நல்லா தெரியுதா அப்படின்றத மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. இதுதான் வந்து லாங்குவேஜை. இப்போ நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்குறது ஜென்ரல் ஸ்டடீஸ். இதுலேருந்து 100 கொஷின்ஸ் வரப்போகுது. 25 ஆப்டிடியூடு, ரிமைனிங் 75 வந்து உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ். யூனிட் 1 சயின்ஸ்லேருந்து unit 6 history, culture, socio political movement in Tamil Nadu வரைக்கும் உங்களுக்கு 6 யூனிட் இருக்குது. இதை எப்படி படிக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆப்டிடியூட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்கூல் புக்ஸ் கூட நீங்கள் பார்க்க தேவையில்ல. ரொம்ப முக்கியமான ஒரு சோர்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான். அதாவது ஒரு 2021லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்த கொஷின் பேப்பரில் அந்த ஆப்டிடியூட் கொஷின் எல்லா கொஷின் பேப்பர்லையும் ஒரு 25 கொஷின் வந்து ஆப்டிடியூட்லேருந்து கட்டாயமாக இடம் பெற்றிருக்கும். அந்த ஆப்டிடியூட் கொஷினை மட்டும் நீங்கள் தரவாக சால்வ் பண்ணி பாருங்க. அதை வந்து எப்படி சால்வ் பண்ணணும்னா ஒவ்வொரு டாபிக்கும் கொஷினை வந்து நீங்கள் தனித்தனியாக செக்ரிகேட் பண்ணணும். அதாவது இப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னு இருக்குன்னா அதுலேருந்து எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் சரியாக செக்ரிகேட் பண்ணி அதை நீங்கள் சால்வ் பண்ணாலே போதும், உங்களால் இந்த ஆப்டிடியூட்லேருந்து நல்ல ஒரு மார்க்கை வந்து உங்களால் எடுக்க முடியும். அதில் ஆப்டிடியூட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மென்சுரேஷனுக்கு அதிகமான ஃபோக்கஸ் வந்து கொடுங்க. ஏன்னா மென்சுரேஷனில் ஃபார்முலாஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் மறந்துடாம எந்த சம்முக்கு எந்த ஃபார்முலாவை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்றத கொஞ்சம் தெளிவாக பாருங்க. Simple interest, compound interest, ratio proportion, LCM ஹெச்சிஎஃப்லாம் உங்களால் ஃபார்முலா இல்லாமல் ஷார்ட்கட் மெத்தட் நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு சம் சால்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். நம்ம சேனல்லையும் நான் வந்து இது தொடர்பாக ஆப்டிடியூட் தொடர்பாக நான் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஆப்டிடியூட் பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு 20 to 25 questions solve பண்ணுறீங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கிங்க. இது மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது போதாது. ஏன்னா இப்போ குரூப் 4 எக்ஸாம் நீங்கள் எழுதுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கொஷின்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அவங்க வந்து யோசிச்சு வந்து கேட்டிருக்காங்க. அதாவது ரொம்ப வந்து டஃப்னஸ் வந்து ஜாஸ்தி பண்ணி அவங்க கொஷின் கேட்டிருந்தாங்க. அதனால ஆப்டிடியூட்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் லெவல் ஆஃப் கொஷின் இல்லை ஒரு ஸ்டாட்டிக்கான கொஷினை வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸ்டாட்டிக்கான கொஷின் என்னன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு அதுலேருந்து கொஷின் கேட்கறது. 1 ஒன்லி, 2 ஒன்லி, இல்லை போத் 1 and 2, அப்புறம் நெய்தர் 1 and 2, அதாவது இதுவும் அல்ல அதுவும் அல்ல, இல்லை இரண்டுமே இந்த கேள்விக்கு சரியான பதில் அப்படின்றத ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணி அவங்க கொஷின் கேட்கறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா 6th 10th வரைக்கும் இருக்கக்கூடிய புக்கில் பாயிண்ட்ஸ் டு ரிமெம்பர் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு டாபிக் எண்ட்லையும் கொடுத்துருப்பாங்க. மென்சுரேஷன் முடியுதா, ஒரு பாயிண்ட்ஸ் டு ரிமெம்பர் இருக்கும், அதை பாருங்க. அப்புறம் பாக்ஸில் ஏதாச்சும் ஒரு முக்கியமான டேட்டா இருக்கும். முக்கியமான டேட்டானா 1 is neither prime nor composite அப்படின்னு ஒரு டேட்டா இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், 1 அப்படின்ற அந்த நம்பர் வந்து பிரைம் நம்பரும் இல்லை காம்போசைட் நம்பரும் இல்லை, பகா எண்ணும் அல்ல பகும் எண்ணும் அல்ல அப்படின்னு சொல்லி அர்த்தம். பிரைம நார் காம்போசைட். இது மாதிரியான முக்கியமான டேட்டா எங்கெங்கெல்லாம் பாக்ஸில் ஒரு டேட்டா கொடுத்துருந்தாலும் சரி, இல்லை பாயிண்ட்ஸ் டு ரிமெம்பர்ல டேட்டா இருந்தாலும் சரி, அதெல்லாம் கொஞ்சம் தனியாக செக்ரிகேட் பண்ணி நீங்கள் கொஞ்சம் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆப்டிடியூட்ல 25 out of 25 எடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
தென் நம்ம இப்போயே பார்த்துட்டோம், லாங்குவேஜை நம்ம கவர் பண்ணியாச்சு. இப்போ ஆப்டிடியூடையும் நம்ம வந்து பார்த்தாச்சு. நான் என்ன சொன்னேன், ஒரு நாளைக்கு நீங்கள் 8 மணி நேரம் படித்தாலும் சரி, 6 மணி நேரம் படித்தாலும் சரி, சரியா பாதி அளவான நேரத்தை தமிழ் பாடத்துக்கு நீங்கள் அலோகேட் பண்ண போறீங்க. இதில் வந்து நம்ம படிக்கிற நேரமும் இதில் தான், ப்ராக்டிஸ் பண்ண போகிற நேரமும் இதில் தான். Remaining half of the time வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு நம்ம அலோகேட் பண்ண போகிறோம். அதில் 1 ஹவர் வந்து டெய்லி ஆப்டிடியூடுக்கு நீங்கள் அலோகேட் பண்ணணும். அதில் நீங்கள் கொஷின்ஸ் ஒரு 25 questions, 20 to 25 questions வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க. ஒவ்வொரு டாபிக் ரிலேட்டடாக டெய்லி 25 கொஷின்ஸ். இன்னைக்கு எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப்ஆ, நாளைக்கு மென்சுரேஷன், அடுத்த நாள் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், அப்புறம் ரீசனிங், இது மாதிரி வந்து சிலபஸ் டாபிக்ஸை நீங்கள் சால்வ் பண்ணால் போதும். நான் இந்த இடத்துல ஒன்று சொல்ல மறந்துட்டேன், சிலபஸ்க்குள்ள ஒரு சில டாபிக் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏஜஸ், ஆவரேஜ், ப்ராபபிலிட்டி, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் ரொம்ப பேசிக்காக தான் இருக்கும். கொஷின் கேட்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப டஃப்பான கொஷினை எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. ஒரு பேசிக்கான ஒரு மீன், மீடியன், மோடு இது மாதிரியான கொஷின்ஸ் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால பேசிக்காக தெரிஞ்சுட்டு போனீங்கன்னா போதுமானதாக இருக்கும். தென் நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்குறது ஜென்ரல் ஸ்டடீஸ். நீங்கள் ஒரு 1 ஹவர் ஆப்டிடியூடுக்கு அலோகேட் பண்ணுறீங்களா, ரிமைனிங் ஹவர்ஸ் எல்லாமே ஜென்ரல் ஸ்டடீஸில் தான் உங்களுடைய ப்ரிப்பரேஷன் இருக்கணும். இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் பொறுத்த வரைக்கும் எதில் அதிகமான கொஷின் வரும் அப்படின்னா unit 6 history, culture, socio political movement அதுலேருந்து 20, அப்புறம் unit 5 Indian economy development administration இதுலேருந்து 20 வரப்போகுது, பாலிட்டிலேருந்து 15 கொஷின். ஸோ 20, 20, 40, அப்புறம் ஒரு 55 கொஷின். இதில் தான் அதிகமான ஃபோக்கஸ் வந்து உங்களுக்கு இருக்கணும். எதில் அதிகமான ஃபோக்கஸ் இருக்கணும்னா unit 6, unit 5, unit 4 Indian polity, இதில் தான் வந்து உங்களுக்கு அதிகமான ஃபோக்கஸ் இருக்கணும். யூனிட் 3 பொறுத்த வரைக்கும் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்கு. அதாவது காந்தியின் வருகை 1917லேருந்து 1950 வரைக்கும் என்னென்ன ஈவெண்ட்ஸ்லாம் நடந்துச்சு, அதுல யார் முக்கியமான பர்சனாலிட்டி, அப்புறம் இருந்த அந்த ஈவெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிரானாலஜிக்கல் ஆர்டர்ல சரியா தெரிஞ்சுக்கிங்க. அந்த ஈவெண்ட் தொடர்பான டேட்டா ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி 12th புக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா நீங்கள் 10th 12th புக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னாலே இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்ல உங்களால் ஒரு நல்ல ஒரு டோட்டலாக எடுக்க முடியும். ஏன்னா யூனிட் 3லேருந்து 10 கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா அதிகமான கொஷின் எதுலேருந்து வரும்னா இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்லேருந்து தான் வரும். இந்த ஹிஸ்ட்ரியில் யூனிட் 3ல ஏன்ஷியன்ட் இருக்கும், மெடிவல் இருக்கும், மாடர்ன் இந்தியா இருக்கும். அந்த மூணுல மாடர்ன் இந்தியாவில் ஒரு பகுதி தான் இந்த இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டு. இந்த ஐஎன்எம்முக்கு கொஞ்சம் அதிகமான ஃபோக்கஸ் நீங்கள் கொடுக்கணும். இது மாதிரி தான் வந்து நீங்கள் ப்ரிலிமினரி படிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக உங்களால் கிராக் பண்ண முடியும். மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் அது டிஃப்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜி. அங்கே வந்து கண்டிப்பாக எல்லா டாப்பிக்கையுமே நம்ம ஒமிட் பண்ணாமல் படிச்சிருக்கோம். ஈவன் சயின்ஸு, ஜாகிரஃபி எதையுமே நம்ம ஒமிட் பண்ணியிருக்க கூடாது. இப்போ நம்மளோட அல்டிமேட் எய்ம் வந்து ப்ரிலிமினரியை கிராக் பண்ணோம், அதுக்கான ஸ்ட்ராட்டஜியை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இதை முடிச்சதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து 2019லேருந்து கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன் 2019 நான் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன்னா அந்த வருஷத்துல தான் யூனிட் 8 யூனிட் 9 அறிமுகப்படுத்தினாங்க. இப்போ அந்த யூனிட் 8 யூனிட் 9 தான் யூனிட் 5 அண்ட் யூனிட் 6ஆக இருக்குது. அதனால 2019லேருந்து இன்னைக்கு வரைக்கும் கொஷின் பேப்பரை கொஞ்சம் நல்லா நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதுமானதாக இருக்கும், especially for unit 5 and unit 6. அப்புறம் ரிவைஸ் மோர், அதிகமாக வந்து உங்களோட நோட்ஸை நீங்கள் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த நோட்ஸை நல்லா நீங்கள் கோத்ரூ பண்ணுங்கள். கரண்ட் அஃபேர்ஸ்லாம் நீங்கள் நியூஸ் பேப்பரை பேஸ் பண்ணி நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நியூஸ் பேப்பரை கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்திருப்பீங்க. அந்த நோட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கோத்ரூ பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2 ப்ரிலிமினரி எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு எது எதெல்லாம் ரொம்ப முக்கியம், எப்படி லாங்குவேஜை படிக்கணும், எப்படி ஜென்ரல் ஸ்டடீஸை படிக்கணும், எப்படி நம்ம டைம் அலாட் பண்ணணும் அப்படின்றத நான் வந்து இதுக்கு முன்னாடி ஸ்லைடில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இப்போ இந்த ஸ்லைடில் இந்த குரூப் 2ல எந்தெந்த ஏரியாவில் நம்ம அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்றத நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட நோட்ஸ் தான் நமக்கு பிரதானம். ஏன்னா நம்ம கையெழுத்த ஒவ்வொரு கையெழுத்தையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்வர்டு அண்ட் பேக்வர்டு ஸ்ட்ரோக் இருக்கும். அதை வந்து ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இப்போ நம்ம எக்ஸாமில் ஒரு கொஷின் நம்ம பார்க்குறோன்னா நான் என் நோட்டில் இந்த இடத்துல இந்த கொஷின் ரிலேட்டடாக நான் என்னுடைய பாயிண்ட்ஸை நான் மார்க் பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்றது எனக்கு எல்லா நேரத்துலையும் ஸ்ட்ரைக் ஆகும். எக்ஸாமில் ஒரு கொஷின் நம்ம பார்க்கும்போது கொஷினுக்கான ஆன்சர் இதுதான் அப்படின்றது நமக்கு ஸ்ட்ரைக் ஆகும். அதுக்காக தான் வந்து நம்மளோட நோட்ஸை பல வாட்டி நான் வந்து ரிவிஷன் பண்ண சொல்கிறது. தமிழ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி 5 to 7 times நீங்கள் ரிவிஷன் பண்ணிடுங்க. தென் ஜென்ரல் ஸ்டடீஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 3 to 5 times நீங்கள் ரிவிஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா போதுமானதாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது previous year question paper analysis. இந்த previous year question paper analysis அப்படின்றது கட்டாயமாக நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும். இது வந்து not only for TNPSC, எந்த ஒரு போட்டித் தேர்வு நம்ம எழுதினாலும் அதில் வந்து நம்மளுடைய ப்ரிப்பரேஷனில் கட்டாயமாக அந்த previous year question paper analysis அப்படின்றது இருக்கணும். இப்போ இந்த எக்ஸாமுக்கு எப்படி நீங்கள் படிக்கணும் அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் படிக்கவே இல்லை ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை அப்படின்ற பட்சத்தில் ரெண்டாக நீங்கள் செக்ரிகேட் பண்ணிக்கிங்க. 2024 and 25. இந்த 2025 பொறுத்த வரைக்கும் குரூப் 1 எக்ஸாம் நடத்திருக்காங்க, குரூப் 4 எக்ஸாம் நடத்திருக்காங்க, அப்புறம் டெக்னிக்கல் எக்ஸாம் இன்ஜினியரிங் சர்வீசஸ் ரிலேட்டடாக ஒரு 2 எக்ஸாம் வந்து TNPSC நடத்திருக்காங்க. எக்ஸாம் எல்லாத்துலேயுமே ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். அந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஷின்ஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா நீங்கள் கோத்ரூ பண்ணி பாருங்கள். 2025 நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் 2024க்கு போங்க. 24ல் குரூப் 1 நடந்துச்சு, குரூப் 2 நடந்துச்சு, குரூப் 4 நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் அதர் எக்ஸாம்ஸையும் TNPSC நடத்திருந்தாங்க. அது எல்லா பேப்பர்லையும் எங்கெங்கெல்லாம் group 2, group 4, group 3 இது மாதிரியான எக்ஸாம்லலாம் தமிழ் இங்கிலீஷ் பேப்பர் வந்து உங்களுக்கு இருக்கும். குரூப் 4ல் தமிழ் மட்டும்தான் இருக்கும். அந்த லாங்குவேஜ் பேப்பர் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நல்லா கோத்ரூ பண்ணுங்க. ரொம்ப முக்கியமாக ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பர் 2024ல் நடந்த எல்லா எக்ஸாம்லையும் இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பர் தான் நீங்கள் கோத்ரூ பண்ணுங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த 2024, 2025 இந்த ரெண்டு கொஷின் பேப்பர்ஸை எந்தெந்த எக்ஸாம்லாம் TNPSC நடத்துனாங்களோ அந்த மொத்த கொஷின் பேப்பர் அனாலிஸையும் நீங்கள் முடிச்சிருங்க 24க்கும் 25க்கும். இதை நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு டைம் அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் 2020லேருந்து 2023 வரைக்கும் நீங்கள் பாருங்கள். இது எந்த ஆர்டரில் பார்க்கணும்னா ஃபஸ்ட்டு 25 நான் முடிக்க சொன்னேன், அப்புறம் 24 நான் கம்ப்ளீட் பண்ண சொன்னேன், அப்புறம் 23க்கு வாங்க, 22க்கு வாங்க, அப்புறம் 21, 20 இந்த ஆர்டரில் உங்களுடைய previous year question paper analysis அப்படின்றது இருக்கணும். ரொம்ப முக்கியமாக இந்த 2024ஐயும் 2025ல TNPSC நடத்தின கொஷின் பேப்பர் அனாலிசிஸை கட்டாயமாக நம்ம பண்ணியிருக்கணும். இதை நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் டெய்லி 20 கொஷின்ஸ் வந்து ஆப்டிடியூட்லேருந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி ஆகணும். இதை நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஏன்னா ஆப்டிடியூட்லேருந்து 25 கொஷின்ஸ் வரப்போது அந்த 25க்கு நம்மளை கொஞ்சம் நல்லா நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் 25 out of 25 எடுக்கலாம். ஆப்டிடியூட்ல ரொம்ப வீக்காக இருந்தால் கூட ஒரு 23+ நம்ம எடுக்கிற மாதிரி நம்ம தயாராகிக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன். தென் லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 6 மாதத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க. நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸை படிக்கலை அப்படின்ற பட்சத்தில் நான் சொல்கிறேன், பொதுவாக ஒரு போட்டித் தேர்வுன்னு நம்ம எடுத்தோம்னா ஒரு வருஷத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா அதுதான் வந்து சரியான ஒரு மெத்தடாக இருக்கும். நீங்கள் படிக்கவே இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒரு 6 மாதத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் கோத்ரூ பண்ணிக்கிங்க. நம்ம பழைய சிலபஸ்லாம் வந்து நம்ம பார்த்தோம்னா கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னே ஒரு ஹெட்டிங் கொடுத்து அதுக்கு கீழே நிறைய சப்டாபிக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. புதிய சிலபஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு யூனிட் போட்டுலாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா யூனிட் 5ல, அதாவது இந்தியன் எக்கனாமி டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனு இந்த ஏரியாலேருந்தெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் வரும். அப்புறம் இந்தியன் பாலிட்டிலேருந்து கரண்ட் அஃபேர்ஸ் வரும். அதாவது இம்பார்ட்டன்ட் ஜட்ஜ்மெண்ட், வெர்டிக்ட்ஸ் இது மாதிரியான ஏரியாலேருந்து கொஷின்ஸ் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அப்புறம் சயின்ஸ்லேருந்து வரலாம், ஜாகிரஃபிலேருந்து வரலாம். அதனால ஒரு 6 மாதத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் படிச்சிருக்கீங்களா அப்படின்றத வெரிஃபை பண்ணிக்கிங்க. எதுவுமே படிக்கல அப்படின்னா தமிழ்நாடு கேரியர் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்கு. அதில் நீங்கள் போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்டு ஒரு 6 மந்த் கரண்ட் அஃபேர்ஸை நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னாலே அதிகமான கொஷின்ஸை உங்களால் எடுக்க முடியும். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் தமிழகம் சார்ந்து டிஎன் ரிலேட்டட் ஆன கரண்ட் அஃபேர்ஸுக்கு கொஞ்சம் அதிகமான முக்கியத்துவம் வந்து நீங்கள் கொடுக்கணும். தென் எக்கனாமிக்ஸ் சார்ந்து இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ், யோஜனா அப்படின்னு சொல்லி முடியும். யோஜனானே ஒரு புக் இருக்கு, திட்டங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தமிழ்ல. அந்த யோஜனா அப்படின்ற அந்த மேகசின்ல முக்கியமான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்லாம் வந்து நீங்கள் கவர் பண்ணியிருப்பீங்க. தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் எல்லாமே நான் சொன்ன அந்த தமிழ்நாடு கேரியர் சர்வீஸ் அந்த வெப்சைட்டில் தனியாகவே கொடுத்துருப்பாங்க, தனியாக ஹெட்டிங் போட்டே கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். லாஸ்ட் மினிட்ல வந்து இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய ஸ்கோரை உங்களால் மேக்ஸிமைஸ் பண்ணி மெயின்ஸுக்கு உங்களால் செலக்ட் ஆக முடியும். இப்போ இந்த வீடியோவில் நான் வந்து TNPSC Group 2 and 2A எக்ஸாமுக்கான அப்ரோச் எப்படி இருக்கணும் அப்படின்றத நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த லெக்சரில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.